Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு பார்க்கலாம். இங்கே ஏபிசி கொடுத்துருக்காங்க, ஆனால் பட்டியல் முறையில் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் பட்டியல் முறையில் மாற்றலாம். முதல் ஏ கண்டுபிடிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா X belongs to capital N. Capital என்னன்னா இயல் எண். இயல் எண் வந்து ஒன்னுல இருந்தே தொடங்கும். ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கும் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஒன் லெஸ் தேன். இப்போ லெஸ் தேன் ஈக்குவல் டு இந்த மாதிரி அடியில் கோடு இருந்துன்னா இந்த ஒன்றை எடுத்துக்கலாம். இங்கே கோடு இல்லை, அப்போ நீங்கள் இந்த ஒன்று எடுத்துக்க கூடாது. ஒன்றுக்கு அடுத்து என்ன வரும்? ரெண்டு வரும். அப்போ நீங்கள் ரெண்டுல இருந்தே தொடங்கணும். இனி லெஸ் தேன் நாலு, இங்கேயும் அடியில் கோடு இல்லை, அப்போ நாலு எடுத்துக்க கூடாது. நாலுக்கு முன்னாடி என்ன வரும்? மூணு. மூணு வந்த உடனே ஸ்டாப் பண்ணிடணும். ரெண்டுக்கு அடுத்ததே மூணு வந்துடும். அப்போ இதோட நிறுத்திடுங்க. இனி பி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு டபிள்யூ. டபிள்யூனா முழு எண். இது வந்து ஜீரோலேருந்தே தொடங்கும். ஜீரோ ஒன்று ரெண்டு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஓகே, இப்போ பாருங்க, zero less than equal to அடியில் கோடு கொடுத்துருக்காங்க, அப்போ ஜீரோவை எழுதிக்கோங்க. இனி லெஸ் தேன் ரெண்டு, இங்கே கோடு இல்லை, அப்போ ரெண்டு எடுக்கக்கூடாது. ரெண்டுக்கு முன்னாடி ஒன்று வரும். ஜீரோக்கு அடுத்ததே ஒன்று வந்துடும். அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. இனி சி கண்டுபிடிக்கலாம். பாருங்க, X belongs to capital N. இது வந்து ஒன்னுல இருந்தே தொடங்கும். அப்புறம் எங்கே தொடங்கணும்னு கொடுக்கல, ஒன்னே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அப்போ தொடங்குறது கொடுக்கலைன்னா எண் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒன்னுல இருந்தே தொடங்கும். அதனால ஒன்னுல இருந்தே தொடங்குங்க. இனி எக்ஸ் லெஸ் தேன் மூணு, அடியில் கோடு இல்லை, அப்போ மூணு எடுக்கக்கூடாது. மூணுக்கு முன்னாடி என்ன வரும்? ரெண்டு. ரெண்டு வந்த உடனே ஸ்டாப் பண்ணிடணும். ஒன்றுக்கு அடுத்ததே ரெண்டு வந்துடும். ஓகேங்களா? இதோட நிறுத்திடுங்க. இனி ரெண்டு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க என்பதை சரிபார்க்க. அதாவது இடது பக்கமும் வலது பக்கமும் நம்மளுக்கு சமமாக வரணும். அதை தான் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ண போகிறேன். அதனால கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏ கிராஸ் பி சேர்ப்பு C is equal to A cross B, அடுத்த நடுவில் சேர்ப்பு, அப்புறம் ஏ கிராஸ் சி. ஓகேங்களா? இப்போ வந்து இடது பக்கம், முதல்ல இடது பக்கத்தை சால்வ் பண்ண போகிறேன். அதனால இடது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இடது பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி. ஓகே, எப்பவும் ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது தான் முதல் சால்வ் பண்ணணும். அப்போ பி சேர்ப்பு சி சால்வ் பண்ணிடலாம். பி இருக்கக்கூடிய பிளேஸில் பியோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம். என்னன்னா ஜீரோ கமா ஒன்று, அடுத்த நடுவில் சேர்ப்பு. இனி சி, சிக்கு பதில் அதோட மதிப்பு எடுத்து எழுதிருங்க, ஒன்று கமா ரெண்டு. இப்போ பாருங்க, நடுவில் சேர்ப்பு, அப்போ ரெண்டையும் சேர்த்து எழுதணும். எழுதுனதை திரும்ப திரும்ப எழுதிட்டு இருக்க கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் கணத்துல இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஜீரோ ஒன்று. அடுத்து எழுதும்போது செக் பண்ணிட்டு எழுதணும். ஒன்று ஒன்று எழுதியிருக்கோமா? எழுதியிருக்கோம். அப்போ எழுதக்கூடாது. ரெண்டு வந்து எழுதலை, அதனால எழுதிக்கலாம். இதோட நிறுத்திடுங்க. இதுதான் பி சேர்ப்பு சி. இனி மொத்தமாக சேர்த்து கண்டுபிடிக்கலாம். ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி. ஏக்கு பதில் அதோட மதிப்பெடுத்து எழுதிக்கலாம், ரெண்டு கமா மூணு. நடுவில் கிராஸ் இருக்கு. இனி பி சேர்ப்பு சி இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம், இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஜீரோ ஒன்று ரெண்டு. ஓகே, நடுவில் கிராஸ். அப்போ எப்படி எழுதணும்? ரெண்டையும் ஜீரோ எழுதணும், ரெண்டையும் ஒன்றே எழுதணும், ரெண்டையும் ரெண்டையும் சேர்த்து எழுதணும். கிராஸ்னாலே புள்ளிகளாக எழுதணும். ஓகே, பிராக்கெட் போட்டுருங்க. இங்கே ரெண்டு இருக்கு, இங்கே ஃபர்ஸ்ட் ஜீரோ, அடுத்த ரெண்டு கமா ஒன்று, அடுத்த ரெண்டு கமா ரெண்டு.
ஓகேங்களா? இனி இங்கே மூணு இருக்குது. மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு எழுதிடலாம். மூணு கமா ஜீரோ, அப்புறமாட்டு மூணு கமா ஒன்று, அதுக்கப்புறம் மூணு கமா ரெண்டு, இவ்வளோ தான் வரும். சரிங்களா? இப்போ நம்ம இடது பக்கத்தை சால்வ் பண்ணிட்டோம். அதனால இதை சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். இனி வலது பக்கத்தை சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வலது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு வலது பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி. ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணணும். முதல்ல ஏ கிராஸ் பி சால்வ் பண்ணிடலாம். ஏக்கு பதில் அதோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம், ரெண்டு கமா மூணு, நடுவில் கிராஸ். இனி பிக்கு பதில் அதோட மதிப்பு கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை தான் நீங்கள் எடுத்து எழுதணும். ஓகே, நடுவில் கிராஸ். அப்போ எப்படி எழுதலாம்? ரெண்டையும் ஜீரோவையும் சேர்த்து எழுதணும், ரெண்டையும் ஒன்றையும் சேர்த்து எழுதணும். எழுதிக்கலாம். ரெண்டு கமா ஜீரோ, அப்புறவு ரெண்டு கமா ஒன்று. இனி மூணு கமா ஜீரோ, மூணு கமா ஒன்று எழுதிக்கலாம். மூணு கமா ஜீரோ, அப்புறமாட்டு மூணு கமா ஒன்று, இவ்வளோ தான் வரும். இனி அடுத்து ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கலாம். ஏ கிராஸ் சி, ஏக்கு பதில் அதோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? ரெண்டு கமா மூணு, நடுவில் கிராஸ். இனி சிக்கு பதில் அதோட மதிப்பு ஒன்று கமா ரெண்டு. ஓகே, நடுவில் கிராஸ். அப்போ ரெண்டையும் ஒன்றையும் சேர்த்து எழுதுங்க, ரெண்டையும் ரெண்டையும் சேர்த்து எழுதுங்க. எழுதிக்கலாம். ரெண்டு கமா ஒன்று, அப்புறம் ரெண்டு கமா ரெண்டு. இனி அடுத்த மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு எழுதிக்கலாமா? மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு, இவ்வளோ தான் வரும். இப்போ ரெண்டுமே கண்டுபிடிச்சாச்சு. இனி வலது பக்கத்தை மொத்தமாக சால்வ் பண்ணிடலாம். அப்போ எழுதிக்கலாம் ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி. ஆல்ரெடி பார்த்தோம், நடுவில் சேர்ப்புனா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய கணத்தை அப்படியே எழுதிக்கணும். இங்கே ஏ கிராஸ் பி இருக்குது. அப்போ ஏ கிராஸ் பிக்கு என்ன கண்டுபிடிச்சிங்களோ இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. சரிங்களா? எழுதிக்கலாம். ரெண்டு கமா ஜீரோ, அடுத்த ரெண்டு கமா ஒன்று, அப்புறமாட்டு மூணு கமா ஜீரோ, அடுத்த மூணு கமா ஒன்று. ஃபஸ்ட்டு கணத்தை அப்படியே எடுத்து எழுதிட்டேன். இனி என்ன இருக்குது? ஏ கிராஸ் சி இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். இதை வந்து செக் பண்ணிட்டு தான் எழுதணும். எழுதுனது இருந்துன்னா எழுதக்கூடாது. ஓகே, ஃபர்ஸ்ட் ரெண்டு கமா ஒன்று இருக்குது, அது எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. ரெண்டு கமா ரெண்டு அது எழுதலாம், நல்லா எழுதிக்கலாம். ரெண்டு கமா ரெண்டு. அப்புறம் மட்டும் மூணு கமா ஒன்று அது எழுதியிருக்கோம், அப்போ எழுதக்கூடாது. இனி மூணு கமா ரெண்டு அது எழுதலாம், நல்லா எழுதிக்கலாம். மூணு கமா ரெண்டு இவ்வளோ தான் வரும். இப்போ நம்ம வலது பக்கத்தையும் சால்வ் பண்ணிட்டோம். அதனால இதான் சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சமம், இடம் தான் மாறி இருக்கு. மற்றபடி இங்கே என்னது இருக்கோ அதுதான் இங்கேயும் இருக்கு. அப்போ எப்படி எழுதிக்கணும்னா இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டில் இருந்து இப்படின்னு எழுதிக்கிட்டு கொஸ்டின்ல என்ன நிரூபிக்க கேட்டாங்களோ அதை எழுதிருங்க. அப்புறமாட்டி என்பது நிரூபிக்கப்பட்டது, அதாவது ரெண்டு பக்கமும் சமம்னு நிரூபிச்சிட்டோம், அதை தான் நம்ம எழுதியிருக்கோம். ஓகே, செகண்ட் சப்டிஷன் பார்க்கலாம். தீர்வு ஃபர்ஸ்ட் நம்ம அங்கே கண்டுபிடிச்ச ஏபிசி அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இடது பக்கத்தை சால்வ் பண்ணலாம். அப்போ நீங்கள் இடது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இடது பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஏ கிராஸ் பி வெட்டு சி. எப்பவும் ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முதல் சால்வ் பண்ணணும். பி வெட்டு சி சால்வ் பண்ணிடலாம். பிக்கு பதில் அதோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம், ஜீரோ கமா ஒன்று.
நடுவில் வெட்டு. இனிமே சிக்கு பதில் அதோட மதிப்பு ஒன்று கமா ரெண்டு. ஓகே, இந்த மாதிரி நடுவில் வெட்டு அப்படின்னு இருந்துன்னா ரெண்டுலேயுமே சேமாக இருக்கக்கூடியதை மட்டும் தான் நீங்கள் எழுதிக்கணும். அப்போ ஒன்று இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இவ்வளோ தான் சேமாக இருக்கக்கூடியது, ஒன்று மட்டும் தான் வரும். இனி சேர்த்து கண்டுபிடிக்கலாம். ஏ கிராஸ் பி வெட்டு சி. ஏக்கு பதில் அதோட மதிப்பு எடுத்து எழுதிருங்க ரெண்டு கமா மூணு, நடுவில் கிராஸ். இனி பி வெட்டு சி இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம், இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம் ஒன்று. ஓகே, இப்போ பாருங்க, நடுவில் கிராஸ்னா எப்படி எழுதணும்? சேர்த்து எழுதணும். ரெண்டையும் ஒன்றையும் ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. எழுதிக்கலாம் ரெண்டு கமா ஒன்று, அடுத்த கமா. இனி அங்கே நம்பரில் அப்போ இதுக்கு அடுத்த நம்பர் மூணு, மூணையும் ஒன்றையும் சேர்த்து எழுதிருங்க மூணு கமா ஒன்று, இவ்வளோ தான் வரும். இப்போ நம்ம இடது பக்கத்தை சால்வ் பண்ணிட்டோம். அப்போ இதை சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். இனி வந்து வலது பக்கத்தை சால்வ் பண்ணலாம். அப்போ வலது பக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டு இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. எழுதிக்கிறேன், வலது பக்கம் is equal to A cross B, நடுவில் வெட்டு, அப்புறவு ஏ கிராஸ் சி. ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணலாம். First A cross B solve பண்ணிடலாம். ஏ என்ன கண்டுபிடிச்சோமோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க ரெண்டு கமா மூணு, நடுவில் கிராஸ், பிக்கு பதில் அதோட மதிப்பு ஜீரோ கமா ஒன்று. ஓகே, நடுவில் கிராஸ், அப்போ ரெண்டையும் ஜீரோவையும் சேர்த்து எழுதுங்க, ரெண்டையும் ஒன்றையும் சேர்த்து எழுதிருங்க. எழுதிக்கலாம் ரெண்டு கமா ஜீரோ, அடுத்த ரெண்டு கமா ஒன்று. இனி மூணையும் ஜீரோவும் சேர்த்து எழுதுங்க, மூணையும் ஒன்றையும் சேர்த்து எழுதிருங்க. மூணு கமா ஜீரோ, அப்புறமாட்டு மூணு கமா ஒன்று. ஓகேங்களா? இனி ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சிடலாம். A cross C is equal to ஏக்கு பதில் அதோட மதிப்பு ரெண்டு கமா மூணு, நடுவில் கிராஸ், சிக்கு பதில் அதோட மதிப்பு ஒன்று கமா ரெண்டு. ஓகே, நடுவில் கிராஸ், அப்போ எழுதிக்கலாமா? ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு. எழுதிக்கிறேன் ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு. இனி மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு எழுதிக்கலாம். மூணு கமா ஒன்று, அடுத்த மூணு கமா ரெண்டு, இவ்வளோ தான் வரும். இனிமேல் நம்ம சேர்த்து கண்டுபிடிச்சிடலாம். ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் சி, நடுவில் வெட்டு. அப்போ பாருங்க, ஏ கிராஸ் பி எங்கே இருக்கு? இங்கே இருக்கு, கண்டுபிடிச்சது. இனி ஏ கிராஸ் சி இங்கே கண்டுபிடிச்சது இருக்கு. அப்போ இது ரெண்டுலையுமே சேமா இருக்கக்கூடியது எழுதணும். நடுவில் வெட்டுனா ரெண்டுலேயும் சேமா இருக்கக்கூடியது. அப்போ பாருங்க, ரெண்டு கமா ஜீரோ இங்கே இருக்கு, ஆனால் இங்கே இல்லை. இனி ரெண்டு கமா ஒன் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அப்போ எழுதிக்கலாம் ரெண்டு கமா ஒன்று. அடுத்த பாருங்க, மூணு கமா ஜீரோ இங்கே மட்டும் தான் இருக்கு, இங்கே இல்லை. அப்புறம் மட்டும் மூணு கமா ஒன்று இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அப்போ ரெண்டுலேயும் சேமா இருக்கக்கூடியது மூணு கமா ஒன்று வரும். இவ்வளோ தான் சேமா இருக்கக்கூடியது, அதனால இவ்வளோ தான் வரும். இப்போ இதை சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ சமன்பாடு ஒன்னையும் சமன்பாடு ரெண்டையும் பாருங்க. இங்கே ரெண்டு கமா ஒன்று இருக்கு, இங்கே ரெண்டு கமா ஒன்று. அடுத்து இங்கே மூணு கமா ஒன்று, இங்கே மூணு கமா ஒன்று. அப்போ இங்கே என்னது இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கு. அப்போ எப்படி எழுதிக்கணும்னா இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் சமன்பாடு ஒன்று மற்றும் சமன்பாடு ரெண்டில் இருந்து அப்படின்னு எழுதிக்கிட்டு என்ன நிரூபிக்க கேட்டாங்களோ அதையும் எழுதிருங்க. என்பது நிரூபிக்கப்பட்டது, அதாவது ரெண்டு பக்கமும் சமம்னு நிரூபிச்சிட்டோம். சரிங்களா? நீங்க இங்க நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிக்கலாம், இல்லைன்னா சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஓகே, இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.